அருட்பெருஞ்ஜோதி அட்டகம் இரண்டாவது பாடல். குளவு பேரண்ட பகுதியோர் அனந்த கோடி கோடிகளும் ஆங்காங்கே நிலவிய பிண்ட பகுதிகள் முழுதும் நிகழ்ந்த பற்பல பொருள்திரளும் விலகுறாது அகத்தும் புறத்தும் மேலிடத்தும் மெய்யறிவானந்தம் விளங்க அழகுறாது ஒளியாது அதுவதில் விளங்கும் அருட்பெரும் ஜோதியன் அரசே. பாடலின் விளக்கம்: பொருந்தியுள்ள இப்பெரிய அண்டப்பகுதிகள் முடிவில்லாத கோடிக்கணக்கில் உள்ளன. அவற்றிலும் அவற்றுள் ஆங்காங்கு அமைந்த பிண்டப் பகுதிகள் அனைத்தும் அவற்றோடு பொருந்திய பற்பல வகையான பொருட்பகுதிகளும் ஒன்றும் அழியாமல் ஒழியாமல் அவற்றின் அகத்திலும் புறத்திலும் அவற்றை உள்ளிடத்தும் மேலிடத்தும் சிவபோகமாகிய சச்சிதானந்தம் பரவி விளங்க சிவவிளக்கம் அளவிடற்கு அன்றி ஒன்றையும் விடாது அதுவதுவன் கண் தோய்ந்து விளங்குகின்ற அருட்பெரும் ஜோதியாகிய என்னுடைய அரசே வணக்கம். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.